நண்பர்களே, ஒரு கேள்வியோடு இந்த வீடியோவை தொடங்கலாம். கடைசியாக நீங்க கோபப்பட்டது எப்போ? அந்த கோபம் முடிந்த பிறகு நிம்மதி கிடைத்ததா? சில விஷயங்கள் சின்னதாகத் தோன்றும், ஆனால் அவை வாழ்க்கையையே நொறுக்கக்கூடிய சக்தி கொண்டவை. அதில் ஒன்றுதான் கோபம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணினீங்கன்னா, நீங்க தவறவிடப் போறது ஒரு motivation speech இல்ல. நீங்க தவறவிடப் போறது உங்க வாழ்க்கையில, உங்க உறவுகளில, உங்க எதிர்கால முடிவுகளில நீங்க தெரியாம தினமும் குடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷத்தை. அது சிகரெட் இல்லை, அது மதுபானம் இல்லை, அது கோபம். நீங்க கோபப்படலன்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணாம உள்ளுக்குள்ள எரிஞ்சிருக்கீங்களா? சிரிச்சிட்டு மனசுக்குள்ள இவனுக்கு பின்னாடி பாருன்னு நினைச்சிருக்கீங்களா? அதுதான் ஆபத்தான கோபம். அது சத்தமில்லாம உன்னை உள்ளுக்குள்ள மெதுவா அழிக்குது. இந்த வீடியோ முடிவில நீங்க கோபத்தை அடக்க கற்றுக்க மாட்டீங்க, மறைக்க கற்றுக்க மாட்டீங்க, கையாள கற்றுக்குவீங்க. இந்த ஒரு நிமிடத்துக்கு பிறகு நீங்க பாஸ் பண்ணினீங்கன்னா, உங்க வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்களே டிலே பண்றீங்க. வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. கோபம் கத்தி போல இல்லை, அது விஷம். மற்றவர்களுக்கு கொடுக்க நினைத்து முதலில் நம்மையே கொல்லும் விஷம். இந்த 15 நிமிடங்கள் முடிவில் நீங்கள் கோபத்தை எதிரியாக அல்ல, புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிக்னலாக பார்க்கப் போகிறீர்கள். கோபம் என்றால் என்ன? கோபம் கெட்டது இல்லை. ஆனால் கட்டுப்பாடில்லா கோபம்தான் ஆபத்து. கோபம் எதிலிருந்து பிறக்கிறது? எதிர்பார்ப்பு நிறைவேறாத போது, அவமதிக்கப்பட்டதாக உணரும்போது, நம்மை யாரோ புரிந்து கொள்ளவில்லை என்ற வலியில் அடக்கி வைத்த வலிகள் வெடிக்கும்போது. உண்மை என்ன தெரியுமா? கோபம் வெளியில் வரும் கத்தல் அல்ல, உள்ளே சேர்த்த வலியின் சத்தம். நாம் கோபப்படும்போது உண்மையில் சொல்ல நினைப்பது ஒன்று, என்னை புரிந்து கொள். கோபம் எப்படி விஷமாக மாறுகிறது? ஒரு விஷத்தை நினைச்சு பாருங்க. நீ கோபத்தில் சொன்ன ஒரு வார்த்தை ஒரு உறவை முடிக்கலாம், ஒரு வேலை வாய்ப்பை அழிக்கலாம், ஒரு முடிவை வாழ்நாள் முழுக்க வருத்தமாக மாற்றலாம். கோபத்தில் எடுத்த முடிவுகள் அவசரமானவை, உணர்ச்சியால் இயக்கப்படுபவை, பின்னர் சரி செய்ய முடியாதவை. கோபம் கண நேரம், ஆனால் அதன் விளைவு வருடங்கள்.
நாம் பெரும்பாலும் நினைக்கிறோம், நான் சொன்னது சரிதான். ஆனால் வாழ்க்கை எப்போதும் சரியா தவறா என்று கணக்கு போடாது. அது வலியா வலிமையா என்றுதான் பார்க்கும். இப்போ நான் சொல்லப் போகும் இந்த கதை, ஒரே ஒரு கோபமான வார்த்தை ஒரு மனிதனின் வாழ்க்கையை எவ்வளவு தூரம் தள்ளிச் செல்லும் என்பதைக் காட்டும். ஒரு தந்தை மகனிடம் தினமும் கோபமாக பேசுவார். உனக்கு எதுவுமே வராது, நீ ஒரு தோல்வி. ஒரு நாள் அந்த மகன் வீட்டை விட்டுப் போனான். பல வருடங்கள் கழித்து அவன் வெற்றியாளனாக திரும்பி வந்தான். தந்தை சொன்னார், என் வார்த்தைகள் உன்னை தூண்டியதா? மகன் சொன்னான், இல்லை அப்பா, அவை என்னை உடைத்தது. நான் என்னையே நிரூபிக்கப் போனேன். ஒரு வார்த்தை ஒரு விஷம் போல பல ஆண்டுகள் வேலை செய்தது. இந்த கதையில் தவறு யாருடையது? தந்தையா? மகனா? உண்மை என்ன தெரியுமா? கோபம்தான் குற்றவாளி. நாம கோபத்தில் பேசும்போது நான் இப்போ சொல்றேன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைகள் வருஷங்களுக்குப் பிறகும் வேலை செய்கிறது. அதனால்தான் கோபம் ஒரு கண நேரம், ஆனால் அதன் விஷம் மெதுவாக, ஆழமாக, பல வருடங்களுக்கு நீடிக்கும். இன்னொரு உண்மை உங்களுக்கு சொல்றேன். உலகம் திறமையை மட்டும் விரும்புவதில்லை, அதை எப்படி வெளிப்படுத்துறோம் என்பதையும் பார்க்குது. இந்த அடுத்த கதை உண்மையை கோபத்தோடு பேசினால் அது எப்படி தண்டனையா மாறும் என்பதற்கான சாட்சி. ஒரு இளைஞன், திறமை அதிகம், ஆனால் கோபம் அதைவிட அதிகம். மீட்டிங்கில் மேனேஜரை எதிர்த்து பேசினான். ஒரு நிமிட கோபம். அடுத்த நாள் வேலையில்லை. அவன் சொன்னான், நான் உண்மைதான் பேசினேன். ஆனால் வாழ்க்கை சொல்லியது, உண்மை பேசலாம், ஆனால் கோபத்தோடு அல்ல. நம்ம பல பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. நான் தவறே செய்யலையே. ஆம், தவறு செய்யல. ஆனால் நேரமும் விதமும் தவறா இருந்திருக்கு. கோபம் உண்மையை சத்தமாக பேச வைக்கும். ஆனால் வாழ்க்கை அமைதியான உண்மையைத்தான் ஏற்றுக்கொள்ளும். இப்போ வரை கோபம் என்னை எப்படி உடைக்குது என்பதை பார்த்தோம். இப்போ பார்ப்போம், அதே கோபத்தை எப்படி நம்ம கையில பிடிக்கலாம். இந்த கதை அதற்கான விடை. ஒரு மனிதன் எல்லாவற்றுக்கும் கோபம். ஒரு நாள் அவன் தியானம் கற்றுக்கொண்டான். முதல் நாள் தோல்வி. இரண்டாம் நாள் மனம் அலைந்தது. மூன்றாம் நாள் ஒரு நிமிடம் அமைதி. அந்த ஒரு நிமிடம் அவன் வாழ்க்கையை மாற்றியது.
அவன் உணர்ந்தான். கோபத்தை அடக்கவில்லை. புரிந்து கொண்டேன். கவனிச்சீங்களா? அந்த மனிதன் கோபத்தை அடக்கல, அதை வெல்லவும் இல்லை. புரிந்துகிட்டான். புரிதல் வந்த இடத்தில்தான் கோபம் அதிகாரம் இழக்கும். நீ கோபத்தை எதிரி என்று நினைக்கும் வரை அது உன்னை ஆளும். நீ அதை சிக்னலாக பார்க்க ஆரம்பிச்ச நாளே நீ அதற்கு மேல் அதை ஆள்வாய். இந்த 3 கதைகளும் ஒரே ஒரு விஷயத்தை நமக்குச் சொல்லுது. கோபம் தவிர்க்க முடியாது, ஆனால் கட்டுப்படுத்த முடியும். இப்போ வாழ்க்கையில் உடனே பயன்படுத்தக்கூடிய நடைமுறை வழிகளுக்குப் போகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தும் 7 நடைமுறை வழிகள். 1. பதில் அல்ல, இடைவெளி கொடு. கோபத்தில் பதில் சொல்லாதே. கோபத்தில் உடனே பதில் சொன்னால் அது உண்மை இல்ல, அது உணர்ச்சி. இடைவெளி கொடுத்தால் உணர்ச்சி குளிரும், சிந்தனை வரும். ஒரு நிமிடம் தாமதமான பதில் ஒரு வாழ்நாள் வருத்தத்தை தடுக்கலாம். 2. மூச்சு. 10 ஆழ்ந்த மூச்சுகள். மூச்சை மெதுவாக்கினால் மனமும் மெதுவாகும். இப்போ 1 2 3 உள்ளே, 1 2 3 4 வெளியே. 10 முறை. 3. எழுது. பேசாமல் எழுதிவிடு. பேசினால் வலிக்க வைக்கும். எழுதினால் வலி வெளியேறும். யாருக்கும் காட்ட வேண்டாம். காகிதம் போதும். எழுத்து கோபத்தின் பாதுகாப்பான வெளியேற்றம். 4. நட. கோபம் உடலில் இருக்கும். நடந்து வெளியேற்று. கோபம் ஒரு எரிசக்தி. அதை உடல் இயக்கமாக மாற்றினால் மனம் சுத்தமாகும். நின்று எரியாதே, நடந்தே வெளியேற்று. 5. இது 5 வருடம் முக்கியமா? கேள்வி கேள். இந்த ஒரு கேள்வி 90% கோபத்தை சுருக்கிவிடும். இன்றைக்கு பெரியது 5 வருடத்தில் சின்னதா மாறும். 5 வருடத்தில் நினைவா, இல்ல மறந்து போவதா? 6. மௌனம் ஒரு பதில். எல்லாவற்றுக்கும் பதில் தேவையில்லை. எல்லாவற்றுக்கும் பதில் சொன்னால் அமைதி காணாமல் போகும். சில நேரம் மௌனமே அதிக சக்தி. மௌனம் தோல்வி அல்ல, அது தேர்வு. 7. கோபத்தை சக்தியாக மாற்று. உழைப்பாக, வளர்ச்சியாக. கோபத்தை அழிக்க முடியாது, மாற்ற முடியும். உழைப்பாக, பயிற்சியாக, உன்னை மேம்படுத்தும் எரிபொருளாக. கோபம் எரிக்க வரவில்லை, உன்னை இயக்க வந்தது. இந்த 7 வழிகளில் ஒன்றை மட்டும் கூட இன்று பயன்படுத்தினால் கோபம் உன்னை ஆளாது. நீதான் கோபத்தை ஆளுவாய்.
நண்பர்களே, கோபம் ஒரு கொடிய விஷம். அதை தினமும் குடித்தால் உன் வாழ்க்கையே விஷமாகும். ஆனால் நினைவில் வை, கோபத்தை கட்டுப்படுத்துவோர் பலவீனர்கள் அல்ல. அவர்கள் ஆழமானவர்கள். அவர்கள் வலிமையானவர்கள். இன்றுக்கு ஒரு முடிவு எடு. என்னை அழிக்கும் கோபத்தை என்னை உயர்த்தும் அமைதியாக மாற்றுவேன். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறு அமைதியை கொடுத்திருந்தால் Like செய்யுங்கள், Share செய்யுங்கள், Subscribe செய்து Comment-ல் எழுதுங்கள்: “நான் கோபத்தை கட்டுப்படுத்தத் தொடங்கிவிட்டேன்.” அமைதியே உன் உண்மையான சக்தி.